கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நாம விசேஷமானவர்கள். மற்ற மிருகங்களை பார்க்கிலும் பறவைகளை பார்க்கிலும் தேவன் மனிதனாய் படைத்து ஆறு அறிவு கொடுத்து நன்மை தீமை என்று அறியத்தக்கதான ஒரு சிலாக்கியத்தை மனிதனுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால நாம விசேஷித்தவர்கள். அல்லேலூயா. அதுலயும் குறிப்பா இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக பற்றி கொண்டதான ஒரு ஜனம் பாக்கியவான்கள். அல்லேலூயா. நம்ம விசேஷ மாத்திரமல்ல, பாக்கியவான்களாகவும் இருக்கிறோம். நம்ம எதற்காக இந்த இந்த இடத்துக்கு வந்தோமோ, எதற்காக இதை காண்கின்றோமோ அந்த நோக்கத்தை ஆண்டவர் முற்றுமாய் நிறைவேற்றி தருவார். கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். உன்னத பாட்டின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
என் பிரியமே, நீ பூரண ரூபவதி,
என் பிரியமே, நீ பூரண ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லை.
உன்னில் பழுதொன்றும் இல்லை.
அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆண்டவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நேசராய் மணவாட்டியாக நம்மளை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, என் பிரியமே, பூரண ரூபவதியே, உன்னில் பழுதொன்றும் இல்லை. உன்கிட்ட எந்த குறையும் இல்லப்பா. நான் உன்னை ஆண்டவர் நேசராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை பார்க்கும்போது ஒரு குறையும் இல்லை என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். விவாகம் முடிந்ததான ஒரு கணவனோ மனைவியோ என்ன செய்யணும், ஒரு கணவனுக்கோ மனைவிக்கோ பிரியமாக நடந்து கொள்கிறான். இந்த பூமியில விவாகம் பண்ணியதான ஒரு கணவனோ மனைவியோ அவன் மனைவிக்காகவோ கணவனுக்காகவோ பிரியமா நடந்து கொள்கிறான். ஆனா விவாகம் இல்லாத கைவிடப்பட்டதான கன்னிகைகள் கன்னிகைகள் இருக்காங்கல்ல, விவாகம் கணவன் மனைவி இல்லாம தனி ஆளுகளா இருக்கிறவங்க வேற ஒண்ணுமே இல்லை. இருக்கிற கணவனுக்காகவோ மனைவிக்காகவோ பிரியமா நடக்க தேவையில்ல. ஒரேடியா எங்க எங்க பேரணும், நேரா இயேசு கிறிஸ்து பேரணும். அவருக்கு என்ன பிடிக்குமோ அதை செஞ்சு, அவருக்கு என்ன பிடிக்கும், என்ன புரி என்ன புரியமா இருக்கோ அதை மட்டும் செஞ்சு அதுல போய்கிட்டே இருக்கணும். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். இங்கே திருமணம் ஆகி இருக்கதான கணவன் மனைவிமார்கள் இந்த பூமியிலையும் கணவன் மனைவிக்கு என்ன பிரியமோ அதை செய்யணும், பரலோகத்திலையும் நேசருக்கும் செய்யணும். அல்லேலூயா.
ஆனா கன்னிகையா இருக்கிறவங்க, திருமணம் ஆகாதவங்க அப்படி அல்ல. அவங்க நேரடியாக மணவாளன் இயேசுக்காக பிரியமா நடந்து கொள்வார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இந்த இடத்துல தான் இந்த இடத்துல தான் ஆ, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்து சொல்றாரு, என் பிரியமே ரூபவதியே, உன்னில் பழுதொன்றும் இல்லை. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆண்டவர் நாமம் மகிமைப்படட்டும். பழுதொன்றும் இல்லை. ஒரு காலத்துல பழுது இருந்தது. அந்த பழுதே ஆண்டவர் ரத்தத்தினால அதை சரி பண்ணி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. உன்னத பாட்டு ஒன்றாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம்.
என் பிரியமே, நீ ரூபவதி, நீ ரூபவதி, கண் உன் கண்கள் புறா கண்கள்.
என் பிரியமே, நீ ரூபவதி, நீ ரூபவதி, உன் கண்கள் புறா கண்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம உன் கண்கள் என்ன கண்கள்?
புறா கண்கள்.
ஆண்டவர் நேசர் சொல்றாரு, நேசர் சொல்றாரு மணவாட்டியை பார்த்து, உன் கண்கள் புறா கண்கள். எதுக்கு புறா கண்கள்னா என்ன அர்த்தம்? கபடு இல்லாத கண்ணா இருக்கு. அல்லேலூயா. அந்த கண்ணு எப்படி இருக்கு? கபடு இல்லாம இருக்கு. உருட்டல, கண்ணு உருட்டு உருட்டு இருக்கே. நான் கண்ணை பற்றி ஒரு நாள் மெசேஜ் பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், அது தாமதம் ஆயிட்டே இருக்கு. கண்ணு மோசமானது, உருட்டு உருட்டுன்னு உருட்டுது. அப்படியே நின்ன இடத்துல மேல எங்கேயும் பார்த்து பேசுது, கண் பேசுது. அல்லேலூயா. உருட்டு உருட்டுன்னு உருட்டுது. ஆனா இந்த மணவாட்டி கண் எப்படி இருக்கு? புறா கண்கள், கபடற்ற கண்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க அடுத்த நீங்க அந்த நீங்க பார்க்கலாம் எப்படின்னா, அதே ஒண்ணாம் அதிகாரம் ஐந்து ஆறு படிங்களேன்.
எருசலேமின் குமாரத்திகளே, கேதாரின் கூடாரங்களைப் போலவும் சாலமோனின் திரைகளைப் போலவும் நான் கருப்பாய் இருந்தாலும் அழகாய் இருக்கிறேன்.
எருசலேமின் குமாரத்திகளே, ம் ம் நான் நான் கருப்பா இருந்தாலும் அழகா இருக்கேன்.
அழகாய் இருக்கிறேன்.
ஆ
கருப்பாய் இருக்கிறேன் என்று பாராதேயுங்கள்.
ஆ ம்
வெயில் என் மேல் பட்டது. என் தாயின் பிள்ளைகள் என் மேல் கோபமாயிருந்து என்னை திராட்சைத் தோட்டங்களுக்கு காவல்காரியாக வைத்தார்கள்.
ம் சரி.
என் திராட்சைத் தோட்டத்தையோ நான் காக்கவில்லை.
அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த கபடற்றதான கண்ணு என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஒன்றும் ஏதோ தப்பா நினைச்சுக்காதீங்க, நேசரை பார்த்து சொல்லி நீங்க ஒன்றும் தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் கருப்பா இருக்கேன்னு எதுவும் நினைச்சிடாதீங்க, நான் கருப்பா இருந்தாலும் அழகா தான் இருக்கேன். ஆனா அந்த கருப்பா இருக்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்கு. நிறைய தோட்டத்தை அடுத்த தோட்டங்களுக்கு, தோட்டங்களுக்குன்னா நிறைய தோட்டங்கள், நிறைய தோட்டங்களை என்னை காவகாக்க வேலை செய்ய விட்டுட்டாங்க. ஆனா என் தோட்டத்தை நான் கவனிக்கல, என் சரீரத்தை நான் கவனிக்கல, சரியா கவனிக்கல, அதனால நான் கருப்பா இருக்கேன். ஆ, நான் ம-, மற்றவங்களுக்கெல்லாம் பாடுபட்டுட்டேன், நிறைய பேருக்கு நான் பாடுபட்டுட்டேன், மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் பாடுபட்டதுனால நான் கருப்பா இருக்கேங்கிறதான ஒரு உண்மையை, ஒரு உண்மையை சொல்றா. அல்லேலூயா. இன்னைக்கு நான் கருப்பா இருக்கேன்னு யாராவது சொல்ல முடியுமா? இன்னைக்கு கருப்பாவே இருந்தாலும் நம்ம என்ன சொல்றோம் தெரியுமா? Chocolate brown.
ஆமா ஆமா, உண்மை. நிறைய பேர் கருப்பா தான் இருக்காங்க. ஆனா சொல்லும் போது ஆ no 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 chocolate brown. லேலுயா, ஒத்துக்கிட மாட்டேங்காங்க. ஆனா மணவாட்டி என்ன சொல்றா? உண்மைதான், நான் கருப்பு உண்மைதான். இருதயத்துல அப்படியே திறந்து கொடுக்கிறா. அவ கண்ணு புறா கண்களா இருக்கு, கபடம் இல்லாத ஒரு கண்ணு, ஒளிச்சு மறைச்சு இல்ல அப்படியாக்கும் இப்படியாக்கும். நிறைய பேர்லாம் வீண் வெட்டிலாம் பேசுவாங்க தெரியுமா? எங்க குடும்பம் தெரியுமா, எங்க குடும்பம் என்ன தெரியுமா உனக்கு இருக்கா இல்லையா, வீண் வெட்டியெல்லாம் பேசுவாங்க. அவங்களுக்கு மத்தியில உண்மையை உள்ளதை உள்ளதென்றும் பேசுகிறார். ஹல்லேலூயா. நிறைய பேர்கள் நிறைய பேர்கள் சுலமத்தி மாதிரி அநேக தோட்டத்துக்கு தோட்டத்துக்கு காவல் காத்த அநேக சகோதர சகோதரிகள் இன்றைக்கும் இருக்காங்க, இன்றைக்கும் இருக்காங்கங்க. தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமாய் நம்ம கூட பிறந்தவங்களுக்காக விட்டு கொடுத்து கல்யாணமே முடிக்காத சகோதர சகோதரி நிறைய பேர் இருக்காங்க. என்ன எனக்கு நான் தெரியும், அது சொன்னா நீண்டுகிட்டே போகலாம். நிறைய சகோதர சகோதரிகள் சுனமத்திக்கு அவளை போல, ஏன்னா மற்றவங்களுக்காக காத்துட்டா, அவ அவளுடைய சொந்த சொந்த சரீரத்தை காக்கல. அதனால அப்படி இருக்கா. அவ ஓப்பனா சொல்றா, நான் இதுவரைக்கும் நான் மற்றவங்களுக்காக காட்டுட்டேன், மற்றவங்களுக்காக உதவி செஞ்சேன், என் குடும்பத்துக்காக, என் கூட பிறந்தவங்களுக்காக எல்லாத்துக்குமே நான் வேலை செஞ்சேன். ஆனா அதனால நான் இப்படி இருக்கேன், என் சொந்த இதை நான் காக்கல. இப்போ நேசரே நீங்க வந்திருக்கீங்க, என் நேசர் அவருடைய அன்பை பார்த்து அவர் நேசத்துக்காக அவ சொல்றா, திறந்த மனதோடு பேசுகிறார். லேலுயா. இந்த அதிகாரத்தினுடைய இந்த புஸ்தகத்தினுடைய கடைசி வசனத்தை பாருங்க. என் நேசரே தீவிரியும் இருக்கான். கடைசி வசனம்
என் நேசரே தீவிரியும்.
பாருங்க. நேசரே தீவிரியும், வாங்க ஆண்டவரே, நீங்க வாங்க ஆண்டவரே, என்கிட்ட வாங்க ஆண்டவரே, நான் உமக்கு பிரியமாய் நடக்கிறேன், நான் உமக்கு கனிதாரேன், உமக்கு கனிதாரேன், இந்த உலகத்துக்கு நீ தான் என் நேசர் என்பதை அறிமுகப்படுத்துறேன், நான் பேசுறேன், நீ தான் என் நேசருங்கிறத நான் ஓப்பனா பேசுறேன். சில பேர்லாம் மறைஞ்சு மறைஞ்சு பேசுவாங்க, அப்படிதானே? இயேசு கிறிஸ்துவை பற்றி ஏ இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசிடக்கூடாது அப்படிம்பாங்க. அல்ல, நேசர் இவா உலகத்துக்கு வெளிச்சமாய் ஓப்பனா சொல்றா, அவ தான் என் நேசர், அவர் தான் என் நேசர். அதே மாதிரி நான் ஓப்பனா நான் கருப்பா இருக்கேன், நான் கருப்பா இருக்கேன், உண்மைதான், என் முகம் அப்படிதான் இருக்குது. ஏன்னா நான் அநேக தோட்டத்தை பார்த்ததுனால என் முகம் இருக்குது. இப்போ நீங்க வாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அன்பை செலுத்தும்படியாக வாங்க என்று ஒரு மணவாட்டி மணவாட்டி மணவாளனை நோக்கி கூப்பிடு.
அதனாலதான் அந்த மணவாளன் இவ கூப்பிட கூப்பிட கூப்பிட, என் நேசரே தீவிரியும் தீவிரியும் வாங்க ஆண்டவரே, வாங்க ஆண்டவரே, நான் கனி தரேன், வாங்க ஆண்டவரே, நான் உலகுக்கு நான் உம்மை நேசன் நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு அதை புறா கண்களோ கபடற்ற இருதயத்தோடு புறா கண்களோடு கூப்பிடுறனாலதான் அவர் வந்து என்ன சொல்றாரு? என் பிரியமே, என் ரூபவதியே, உன்னில் பழுதொன்றும் இல்லை. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நம்ம நேசர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்து ஒரு பழுதும் இல்லை என்று சொல்ல வேண்டும். பிரியமானவர்களே, சொல்லணும். இதுல என்ன குறை இருக்குன்னு பார்த்து இப்ப நம்ம ஒப்பு கொடுக்கும் போது தேவன் பெரிய காத்தாண்ட செய்வார். கண்களை மூடுவோம், கண்களை மூடுங்க, ஒப்பு கொடுங்க. இதுல என்ன நீங்க அதிகாலையில அவரை கூப்பிடுறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதிகாலையில அவரை கூப்பிடுகிறோமா? சொல்லுங்க, யோசிங்க. அதிகாலையில அவரை கூப்பிடுறோமா? அந்த ஆவியின் கனியை கொடுக்கிறதுக்கு நம்ம ரெடியா இருக்கோமா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது இருக்கிறதை இரு உள்ளதை உள்ளதென்றும் பேசுவதற்கு ஒரு புறா கண்களோடு புறா கண்களோடு வர்றீங்களான்னு பாருங்க. உங்களுடைய குறைகளை உண்மையிலே உண்மையாய் உண்மை இருக்கிறதை இருக்கிறதாய் சொல்லும்படியான ஒரு இருதயம் உங்களுடைய இருக்கான்னு பாருங்க, இருக்கான்னு பாருங்க. ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் இன்று இன்றைக்கு இப்பொழுதும் ஆண்டவர் சொல்றார், உன்னில் பழுதில்லை மகனே, மகளே, உன்னில் பழுதில்லை, உன்ட பழுதே இல்லை. ஆண்டவருடைய பார்வையில நீ பழுதற்ற மகளாய் காணப்படுகிறாய். உண்மை, ஆண்டவர் ரத்தத்தால் அது சரி செய்கிறார். நீ கேட்டனா ஆண்டவர் இன்றைக்கு பரிசுத்தம் பண்ணுகிறார். இன்றைக்கு அவருடைய ரத்தத்தினால கழுவி சுத்திகரிக்கிறார். இன்றைக்கு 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 பலவிதமான சிந்தனை கட்டு சிந்தனையில இருக்கதான எல்லா போராட்டத்தையும் எடுத்து போடுங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க. சிந்தனையில இருக்கதான எல்லா போராட்டம், பரிசுத்தத்துக்கு ஏற்றதான அசுத்தமாய் காணப்படுகிறதான எல்லாவற்றையும் நான் எடுத்து போடுகிறேன் ஆண்டவரே. உமக்கு பிரியமாய் நடக்கிறேன், ஒரு பிரியமான மனவாட்டியை நான் காணப்படுறேன் ஆண்டவரே. நீர் ஆண்டவரே, நீர் இந்த சபை கூப்பிடும் போது ஆவியும் மனவாட்டியும் வா வா என்று கூப்பிடும் போது நான் தயாரா இருக்கிறேன் ஆண்டவரே. நான் எந்த நேரமும் நான் தயாரா இருக்கிறேன். ஒப்பு கொடுங்க, நிச்சயமா ஆண்டவர் மாற்றி கொடுப்பார். தேவன் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். நீ கவலைப்படாதே, கவலைப்படாதே, சோர்ந்து போகாதே. உன் நேசர் உன்னை நேசிக்கிறார், உன் நேசர் உன்னை நேசிக்கிறார். அவர் பார்க்கிற பார்வை பரிசுத்தம். உன்னை பார்க்கிறார், பரிசுத்தமாக பார்க்கிறார். நீ அதன்படியாக செய், அதன்படியாக நீ நீ செய்து காட்டு. பரிசுத்தத்தின்படியே நீ நடந்து காட்டு. அவர் பார்க்கிற பார்வை பழுதொன்றும் இல்லாதான ஒரு பார்வை. பிரியமே, பூ ரூபவதியே, உன்னில் ஒரு பழுதும் இல்லை என்று நேசர் சொல்லுகிறார். நேசர் சொல்லுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன்னை பார்த்து, மணவாட்டியை பார்த்து, சபையை பார்த்து சொல்லுகிறார், உன்னில் பழுதொன்றும் இல்லை, நாம் அதுக்கு தயாரா பாத்திரராய் இருக்கிறோமா? அதை மட்டும் சிந்திச்சு ஒப்பு கொடுக்கும் போது இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால இன்றைக்கு ஆண்டவர் ஒரு பெரிய பரிசுத்தமாய் மாற்றுகிறார். கறை திரை எல்லாம் எல்லாவற்றையும் எடுத்து போடுகிறார், எல்லாவற்றையும் எடுத்து போடுறார். உன்னுடைய குறைவுகளெல்லாம் மாற்றுகிறார். உன் குறைவை நிறைவாக்குகிற தேவனாய் கடந்து வருகிறார். உன்னுடைய குறைவை நிறைவாக்குகிறது. ஒரு பெரிய பரிசுத்த வல்லமை இறங்குகிறது. ஒரு பெரிய பரிசுத்த வல்லமை உன் உச்சம் தலையில இறங்குகிறது. இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை உன் உச்ச தலையில இறங்குகிறது, ஒரு பரிசுத்தமாக்குகிறது. நேசர் சொல்லுகிறார், என் பிரியமே ருபோதியே, நீ பழுதில்ல, பழுது ஒன்றுமே இல்லை, நான் உன்னை நேசிக்கிறேன், நீ ஏன்ட்ட வா, நீ ஏன்ட்ட வா, உன்னை நான் நேசிக்கிறேன், அன்பு செலுத்துகிறேன் என்று ஆண்டவர் அழைக்கிறார். அவருடைய நேசத்துக்குள்ள, அவருடைய நேசத்துக்குள்ள செல்லத்தக்க நீர் உதவி செய்யும். எல்லாரும் வாய்களை திறந்து கேளுங்க, என் நேசரே தீவிரி வாங்க ஆண்டவரே, சீக்கிரமா தீவிரின்னா சீக்கிரம் வாங்க. எல்லாரும் கேளுங்க, ஆண்டவரே ஏசப்பா நீங்க வாங்க ஆண்டவரே, என்கிட்ட வாங்க ஆண்டவரே, என் குடும்பத்துக்கு வாங்க ஆண்டவரே, என் சபைக்கு வாங்க ஆண்டவரே. கேளுங்க, தீவிரி சீக்கிரமா வாங்க, சீக்கிரமா வாங்க. நிச்சயமா ஆண்டவர் வருகிறார். ஆண்டவர் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் மகனே, மகளே, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன் நேசர் வந்திருக்கிறார், உன் நேசர் வந்திருக்கிறார். உன்னை பார்த்து தான் சொல்லிக்கிறார், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன், இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சமாதானத்தோட போ, சமாதானத்தோட போ, சந்தோஷத்தோட போ. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.